இந்த ஒரு போர்ஷன் எஸ்பிபி பற்றி இன்னும் பேசவே இல்லை. இந்த ஒரு இந்த மேட்டர் ஏன் அவங்க யாரும் பேசாமல் விட்டாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னா யாராவது ஷேர் பண்ண முடியுமா?
சாருடைய சாங்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து ஆலாப்ஸ் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஓப்பனிங் இந்த ஹம்மிங் பாடுறதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஆஹா ஆஹா ஹே ஹம். இந்த ஆலாப் கேட்கும்போதே ரஜினிகாந்த் சாருடைய முகம் வந்துடும். அதே மாதிரி ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம் கமல் சாருடைய முகம் ஞாபகத்துக்கு வரும்.
எஸ்பிபி சாரோட சிரிப்பை பற்றி எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் அவரோட ஏக்கம் இருக்கும். ஒரு சில நேரத்தில் அதை ஏங்கி பாடுறது இருக்கும். அஹ் உதாரணத்துக்கு, என் வீட்டில் நீயும் வந்து சேரும் காலம் எக்காலம், பூமாலை செய்தேன் வாடுதே, என் மெத்தை தேடும் போர்வையாவும் சேலையாகாதோ வாராதோ அந்நாளும் இன்று. ஹா. அந்த அந்த ஹா அதெல்லாம் இருக்காது, அவங்க ட்ராக்ல இருக்காது, எங்கேயுமே இருக்காது. அதே மாதிரி அவரோட வார்த்தைக்கு எஸ்பிபி சார் கொடுக்குற மாதிரி முக்கியத்துவம் யாருமே கொடுக்க மாட்டாங்க. மின்னலே நீ வந்ததே நடியில ஒரு வரியில நான் காத்திருந்தால் காலம் இன்னும், அந்த இன்னும்ங்கிற வார்த்தை இன்னும்னு இழுப்பாரு அந்த வார்த்தையை.
அது எவ்வளோ வலிமை வாய்ந்த சொல்.
அந்த வார்த்தைக்கான வேல்யூ கொடுக்கறது, அந்த மாதிரி சிங்கர்ஸ் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
சூப்பர்.